ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். இதில் வந்து நம்ம மீன் பிடிச்சோம். எப்படின்னு கேட்டால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 1.5 மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சோம். அப்போ தண்ணி வந்து இந்த லெவல் இருந்துச்சு. அப்போவே வந்து ஒரு பெரிய விரால், ஒரு கிலோ சைஸு, அந்த சைஸில் நம்ம விரால் பிடிச்சோம். அதில் அதிகமாக பிடிக்க முடியல, சின்ன சின்ன மீன் தான் மாட்டுச்சு. அப்புறம் தண்ணி ட்ரை ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்ம வலை போட்டு தான் மீன் பிடிச்சிருந்தோம். அப்புறம் கட்டுவலை போட்டிருக்கோம். அதில் இந்த கட்டுவலையை வந்து இங்கே பக்கத்தில் கோயில் இருக்குது. அவங்க வந்து கோயில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க வந்து நம்ம போட்டிருந்த கட்டுவலையை நான் அவுக்கில் அப்படியே விட்டுட்டேன், 3 பிட்டாக. அதை போட்டு போட்டு இந்த விரால்லாம் பிடிச்சிருந்தாங்க. நான் பார்த்தேன். அது பிடிச்சதும் போக நம்ம 1.5 மாதத்துக்கு அப்புறம் நம்ம அடிக்கடி நம்ம பக்கம் வரும்போது பார்க்கும்போது தண்ணி நல்லா ட்ரையாக இருந்துச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு விரால் மட்டும் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு மேலேயே. அதை அடிச்சுட்டுலாம் ட்ரை பண்ணேன். ஏன்னா ஒலை ரொம்ப அதிகம். இதில் வந்து இறங்குனீங்கன்னா வந்து ஒரு முழங்கால் அளவுக்கு வந்து முழங்கால கீழேயே வந்து ஒலை வந்து வாங்குவோம்னா தண்ணி கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது நம்ம கட்டி போட்ட வலை தான். அப்படியே விட்டுட்டோம். கொஞ்சம் ஒர்க் இருக்குன்றனால அவங்க எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பிடிச்சிட்டாங்க மீன். ஒரு சில ஒரு 4-5 நாள் பிடிச்சிருப்பாங்க நினைக்கிறேன். ஜிலேபிலாம் பிடிச்சாங்க. பயங்கர ஒரு புதக்குழி செய்கிற மாதிரி இது வந்து உள்ளே வந்துட்டு ஒரு முழங்கால் அளவுக்கு வந்து உள்ளே இறங்கும். இதில் பார்த்தீங்கன்னா விரால் மேய்ஞ்சுன்னு சொன்னாலும் பார்த்தீங்களா, அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு அந்த வலையை பிளாக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்னிங் 6 o'clockலாம் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ அந்த மீனை பிடிச்சாச்சு. இதில் ஒரு 5 விரால் இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய சைஸ்லாம் இல்லை, ஒரு நார்மல் சைஸ் தான். அது வளரணும். ஆனால் வந்து வளர்கிறதுக்கு இது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தண்ணி இல்லை அந்த ஏரியாவில். இந்த சின்ன சின்ன மீன்லாம் கிடக்கு பாருங்கள். அதெல்லாம் வந்து கொக்கு சாப்பிட்ருச்சு ஃபுல்லாத்தையும். பாருங்கள், கொக்கு தான். இப்போ வந்து நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 கொக்கு கிட்ட சுற்றி நின்றுட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த விரால் மீன் வந்து அதெல்லாம் பிடிக்க முடியாது. அந்த ரீசனால் வந்து அதை பிடிக்கல. பாருங்கள், 4 விரால். இது நார்மல் சைஸு. இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ வரும். ஒரு கிலோ கிட்ட பக்கம் வரும் எல்லாம் சேர்ந்து. ஒரு நார்மல் சைஸு தான். வளரலை, வளர தண்ணி இல்லை. இதில் கிட்டத்தட்ட தண்ணி ஊற்ற நானும் பார்த்துட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தண்ணி இதில் வற்றலைங்க. பாருங்க, தண்ணிக்கு போகுது பார்த்தீங்களா மீன். நம்ம வந்து தண்ணிக்கு போகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வற்றிருக்கு தண்ணி. 1 கிலோ வரும், ஷுவராக வருங்க. வடி வட்ட போட்டால் 1 கிலோ கிட்ட வரும்.
இப்போ இது மாதிரி வந்து இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த கரிசல் மண்ணுன்றதுனால தண்ணி நின்றுச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் ஒல்லையாகிட்டு ரொம்ப கால் உள்ளே போக இறங்கிரும். இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் வந்து விரால் இருக்கிற ஒரு ஏரி இருக்குது. அது சின்ன குட்டை தான், ஆனால் பட் இறங்குனோம்னா இதை விட தண்ணி எனக்கு இடுப்பளவுக்கு வந்து உள்ளே இறங்குது. அந்தளவுக்கு உள்ளே வந்து ஒலை கிடக்குது. ஆனால் அதில் வந்து இதை விட பெரிய பெரிய விரால்லாம் இருக்குது அதில். ஏன்னா நான் கண்ணில் நேரில் பார்த்துருக்கேன். அதில் இருக்குது, ஆனால் அதில் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சின்ன ஒரு குழி மாதிரி தான் இருக்கும். அந்த நார்மல் சைஸ் தான், இந்த சவுண்டிங் தான் இருக்கும். இந்த நானாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சவுண்டிங் தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான உள்ள அதில். ஆனால் 1 கிலோ சைஸ் அளவுக்கு வந்து விரால் இருக்குது. அதை நம்ம பிடிக்க ட்ரை பண்ணுவோம் இன்றைக்கி, இல்லைன்னா இன்னொரு நாள் ட்ரை பண்ணுவோம். தண்ணி இன்னும் ட்ரை ஆகலை. இந்த அளவுக்கு ட்ரை ஆனால் தான் நம்ம இறங்கி அந்த மீன் வந்து வெளில தெரியணும், அப்படின்னா தான் பிடிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையிலே வந்து நம்ம தேவையான மீன் பிடிச்சாச்சு. இது போதும். அந்த குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆள் சாப்பிட்றோம் இப்போது.